விருச்சிக ராசி அன்பர்களே, விசாக நட்சத்திரத்துல நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும், கேட்ட நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும் கொண்ட உங்களுக்கு வியாபாரிகளுக்கு லாபகரமான தினமாக இன்றைய தினம் உண்டு. மேலும் புதிய இடம் வாங்குறது, புதிய சொத்துக்கள் சேர்க்கிறது, அல்லது இருக்கிற இடத்தை கொடுத்துட்டு வேற இடம் புதுசா வாங்கலாம்னு நினைக்கிறவாளுக்கு நல்ல தன்மைகள் சேர்ந்து வரும். பெண்கள் சில விஷயங்கள்ல ரொம்ப கவனமா பேசி கவனமா பழகிக்கணும். யதார்த்தமா பேசும் பொழுது வெளியிலிருந்து பார்க்கிறவா தப்பான தன்மைகள் சொல்றதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. மேலும் வேலை வாய்ப்புகள் அமோகமான நிலைகள் கூடி வரும். மேலும் புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்குண்டான தன்மைகள் வெற்றி கொடுக்கும். இன்றைய தினத்துல உங்களுக்கு பேர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய எண் இரண்டு, நிறம் வெண்மை. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் கேசவம் நாராயணம் மாதவம் கோவிந்தம். விஷ்ணு வழிபாடு வெற்றியினை கொடுக்கும் வழிபாடு.